ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம ரோப் ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தடில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் இந்த ரோப் ஸ்டிச்சிங் மாடலுக்கு மூணு கிளாத் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கிளாத் வந்து அஞ்சு இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. செகண்ட் கிளாத் வந்து ஃபோர் இன்ச் இருக்கணும். தேர்டு கிளாத் வந்து த்ரீ இன்ச் இருக்கணும். அப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிளாத்தை அப்படியே ஆப்போசிட்டில் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு கிளாத்தையுமே ஸ்டிச் பண்ணிட்டோம். ஒன்றுக்கப்புறம் ஒன்று வச்சு அதை கார்னர்லேருந்து முக்கோண ஷேப்பில் மடித்து விடணும். மடித்து விட்டுட்டு ஸ்டிச் பண்ணணும். அதாவது கார்னர் வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி மடித்து விடணும். ப்ளவுஸுக்கு ரிச் லுக்கு கொடுக்குறதே ரோப் ஸ்டிச்சிங் தான். இப்போ எல்லாருமே அதை தான் விரும்புகிறாங்க, டிசைனாக மாடலாக வேணும்னு. இந்த ரோப் ஸ்டிச்சிங் வந்து கோன் மாடலில் இருக்கிற மாதிரி இருக்கும். டபுள் கலர் மிக்சிங்கில் பண்ணியிருக்கேன். இதில் கலர் காம்பினேஷன் ரொம்ப முக்கியம். இந்த மாடல் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே பண்ணிடலாம். பிகினர்ஸ்க்கு கூட இது ஈஸியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு எந்த மாதிரி டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.